பிக் பாஸ் மலையாளத்தோட ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் லைவ்ல நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரோமோக்குள்ளே போயிடுவோம். ஸோ நாளைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரெண்டு கண்டஸ்டன்ஸ் வர போகிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. அதில் வந்திருக்கிற கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஒரு ப்ராங்க் மாதிரி ஒரு சம்பவம். ஸோ நேற்று எபிசோடில் வந்து கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே வந்தது யார்? ஒரு பக்கம் பீரோ மூலயமா வந்து ஜான்மோனியும் கிஃப்ட் பாக்ஸ் மூலயமா வந்து யமுனா வந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட் பாக்ஸில் தான் இருக்க போகிறாங்கன்ற மாதிரி Sreethu வும் அர்ஜுனும் ஆர்வமாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. அங்கே ஒரு Bulb மூமெண்ட்டை பிக் பாஸ் கொடுத்துட்டு வெளியே போன உடனே சாங்கு கேட்குது. ஒரு பக்கம் வந்து மெயின் டோர் ஓப்பன் ஆகிட்டு ஒரு மிக்கி மவுஸ் பொம்மை வேஷம் போட்டு உள்ளே வராங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு தமிழ் பிக் பாஸில் ஜோக்கர் வேஷம் போட்டு பூர்ணிமா வந்த மாதிரி ஞாபகம் தான் இருந்தது. ஸோ அந்த கேட்டகரி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிட்டு ஜாஸ்மின்லாம் போயிட்டு ஹக் பண்ணி கட்டி பிடிக்கிறாங்க. அதை டான்ஸ்லாம் ஆடி பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் அந்த மிக்கி மவுஸ் கொடுக்குது. அப்படி யோசிச்சு பார்த்தேன், யாரா அந்த மாதிரி பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளே வராங்கன்றது தகவல் கிடச்சிது. ஒன்று ஸ்ரீரேகா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பூஜா. ஸோ அந்த கேட்டகரியில் அந்த மிக்கி மவுஸ் வந்து ஒல்லியாக தான் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக, அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில் அந்த மிக்கி மவுஸ் வந்து ஸ்ரீரேகா தான் அப்படின்றது எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ முதல்ல நாளைக்கு வீட்டுக்குள்ளே வரப்போகிறது ஸ்ரீரேகா. அதுவும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸோட முக்கியமாக மிக்கி மவுஸோட கெட்டப்லாம் போட்டு பயங்கரமாக வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் Sreethu ஜாஸ்மின்லாம் போயிட்டு பயங்கரமான கட்டி பிடிச்சி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முகத்தில் ஓப்பன் பண்ணுற சீன்ஸ்லாம் காமிக்கப்பட்டது. எதாக இருந்தாலும் நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அவங்க ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து பூஜா வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க. பூஜா வந்ததுக்கப்புறம் ஜாஸ்மின் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, பூஜாக்காக தான் அவங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு சீன்ஸும் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நைட்டு லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜான்மோனியும் ரிஷியும் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து ஜான்மோனி போனதுக்கப்புறம் இங்கே என்னெல்லாம் நடந்தது, ரிஷியோட கேம் பிளே எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறார். நான் நியாயமாக நேர்மையாக தானே விளையாடி இருக்கேன், கேம் நல்லா நேர்மையாக விளையாடி இருக்கேனா அப்படின்னும் போது, ஆமாம்மா நீ கரெக்டாக தான் விளையாடி இருக்க, என்ன நீ எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் போனதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரிஷி வந்து அவர் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. குறிப்பாக அந்த 10வது வீக்கில் இந்த வீக் ஹோட்டல் டாஸ்கில் நடந்த விஷயங்கள், பவர் ரூமில் அன்சிபா போயிட்டு அன்சிபா சொல்கிறது மட்டும் ரிஷி கேட்டது, அந்த விஷயங்கள் வந்து பெரிய பிரச்சனையாயிருச்சு, பெரிய ப்ராப்ளமானதே எனக்கு அந்த ஒரு வீக் தான். குறிப்பாக வந்து மோகன்லால் சார்லாம் வந்து ஹெச்ஆருக்கே தகுதி இல்லை, இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி வளரே மோசமான இது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது எனக்கு ஒரு பக்கம் ஃபீலிங்காக இதுவாக இருந்தது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அது அன்சிபா சொன்னதால தான் அவருக்கு நடந்தது. அதை வந்து அதை அவர் தனித்துவமாக கேம் விளையாடி யோசிச்சு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் லேக் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜான்மணி கதையை கேட்டு அவங்களோட தரப்பை வந்து ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சடனாக ஒரு விஷயம், டைட்டில் நீ வின் பண்ணோம் ரிஷி, டைட்டில் நீ தான் வின் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ரிஷி கிட்ட சொல்கிறாங்க. பட் டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரிஷிக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த டாப் 3 வரதே ரிஷி ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தான் ஃபேக்ட், உண்மையான ஃபேக்ட்.
டாப் 3ல கூட ரிஷி இருக்க முடியாது அப்படின்றதான். இப்போ டாப் 6ல இருக்கார். பட் அடுத்து ஒரு டாப் 2 டாப் 3 வரணும்னா கூட ரொம்ப கஷ்டம். குறிப்பாக அந்த டாப் 2ல வர்ற அளவுக்கு ரிஷிக்கு ஓட் பேங்கிங்கும் இல்லை. பட் அவங்க சொல்கிறாங்க, அவங்களோட விருப்பத்தை சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் நிறைவேற்றி வைக்க வேண்டியது குறிப்பாக மக்கள் தான். அது என்ன அப்படின்றத பார்த்துருவாங்க. இன்னொரு பக்கம் ஜான்மணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பல பேருக்கு கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும், நல்லா இது பண்ணியிருக்கணும். பல பேர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்டு இருக்காங்க, வேண்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு கிடைச்சிருக்குன்னா நம்ம அதை பெருமையாக எடுத்துக்கணும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும். இந்த கேமை பொறுத்தவரை இங்கே இருக்கும்போது அந்த கேம் தெரில, வெளியே போயிட்டு அந்த கேம் எல்லாம் பார்க்கும்போது தான் அந்த கேமோட தாக்கம் என்ன, இது எத்தனை பேர் இதுக்காக இது பண்ணுறாங்கன்றதும் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இதுதான் கேமான்றது கூட வெளியே போய் தான் புரிஞ்சிக்க முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை ஜான்மணி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இவ்வளோ வெளியே போய் பார்த்துட்டு வந்தீங்க, ஆனால் இன்ன வரைக்குமே நீங்கள் வந்து அந்த வெஞ்சன்ஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, திருந்தவே மாட்டேங்கிறீங்களே. ஸோ அர்ஜுன் மேலே இது வரைக்கும் ஒழுங்காக பேசலை. வந்து அர்ஜுன் எங்கெங்கெல்லாம் குத்த முடியுமோ, Sreethu எங்கெல்லாம் குத்த முடியுமோ அங்கங்கெல்லாம் குத்தி குத்தி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியே போயிட்டு பார்த்துட்டு வந்து சரி இது ஃபினிஷிங் வந்து அப்போ தான் நம்ம சரியில்லை, இப்பயாவது நம்ம கொஞ்சம் கேரக்டரை மாற்றிக்கிட்டு நல்லபடியாக இருந்துட்டு போயிடுவோன்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? அதையும் யோசிக்கல அவங்க. ஆனால் அதை மாறாமையே இன்னும் ஜான்மணி இருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ நாளை சந்திப்போம். Bye guys.